சினிமா பேட்டை அப்படிங்கிற வெப்சைட்டில் ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதாவது தலைவர் ரஜினியோட சம்பளத்தை தொடக்கூட முடியாத விஜய் முட்டி மோதினாலும் வாய்ப்பில்லை தளபதி அப்படின்ட்டு அந்த செய்திக்கு டைட்டில் வச்சுருந்தாங்க. அந்த செய்தியை பார்க்கும்போது அதில் ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க. அதாவது விஜய் அவர்கள் வந்து அவருடைய அறுபத்தி ஒன்பதாவது படத்துக்கு இரநூத்தம்பது கோடி ரூபாய் சம்பளமாக கேட்குறார் அப்படின்னு ஒரு செய்தி வெளியாகிட்டுருக்கு. நிறைய வெப்சைட்டில் இது பற்றிய செய்திகள்லாம் ஓடிட்டுருக்கு. தி கோட் படத்துக்கு வந்து இரநூறு கோடி ரூபாய் அவர் வந்து சம்பளமாக வாங்கியிருக்கார் அப்படின்னும் தகவல்கள்லாம் வெளியாகுது. தலைவர் rajinikanth அவர்களை பொறுத்தவரையும் அவர் தான் எப்போவுமே பார்த்திங்கன்னா அதிகமாக சம்பளம் வாங்குறவர்கள் பட்டியலில் நம்பர் ஒன் இடத்துல இருப்பாங்க. ஏசியாவிலேயே அதிகமாக சம்பளம் வாங்குகிற நடிகர்கள் பட்டியலில் ரெண்டாவது இடத்துல இருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இப்போது தலைவரோட சம்பளம் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது தலைவரோட அடுத்தடுத்த படங்களுக்கு வந்து இரநூத்தி எண்பது கோடி ரூபாய் சம்பளமாக வாங்க போகிறாங்க அப்படின்னு அந்த சினிமா பேட்டை வெப்சைட்டில் செய்தி ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. ஸோ எப்போவுமே அதிகமாக சம்பளம் வாங்குகிற நடிகர்கள் பட்டியலில் தலைவர் தான் நம்பர் ஒன் இடத்துல இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் தலைவரோட படங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக வெற்றி பெறுது. கடைசியாக வெளியான ஜெயிலர் திரைப்படம் கூட மிக பிரம்மாண்டமான வெற்றி பெற்றுச்சு. அதுக்காக தான் அந்த படத்தோட தயாரிப்பாளரான கலாநிதி மாறன் வந்து தலைவர் வீட்டுக்கே போய் நூறு கோடிக்கான காசோலை கொடுத்து ஒரு பிஎம்டபிள்யூ கார் கொடுத்து தலைவரை வந்து கௌரவப்படுத்தியிருந்தாங்க. ஏன்னா தலைவரால் அவ்வளோ கோடி சம்பாதிக்கிறாங்க அவங்க. அதனால் தலைவர் rajinikanth அவர்களுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுத்தாலும் அதுக்கு மேலே வந்து அவங்க வசூல் பண்ணிடுறாங்க. அதனால் தலைவருக்கு வந்து எத்தனை கோடி வேணாலும் கொட்டி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க தயாரிப்பாளர்கள். இதை வந்து நம்ம சொல்லலை, கலாநிதி மாறனே ஜெயிலர் படத்தோட ஆடியோ லான்ச்லேயே சொன்னார். இந்த வயசுலேயும் அவர் வீட்டில் வந்து தயாரிப்பாளர்கள் அவரை வந்து புக் பண்ணுறதுக்கு வரிசையில் நிற்கிறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கெல்லாம் நின்ன பிறகு நீங்கள் வந்து சூப்பர் ஸ்டார்னு சொல்லுங்கள் அப்படின்ட்டு அவர் வந்து பேசியிருப்பார். இதுதான் தலைவர் rajinikanth அவர்களுடைய பவர். அவருக்கு வந்து என்றைக்குமே பார்த்திங்கன்னா ஒரு மாஸ் அப்படிங்கிறது குறையவே குறையாது. அவர் படம் நடிக்க வரையும், அவர் எத்தனை வயசு வரையும் நடித்தாலும் சரி, அந்த நடிக்க வரையும் அவர் தான் நம்பர் ஒன், அவர் தான் அதிக சம்பளம் வாங்குறாரு, அவர் தான் சூப்பர் ஸ்டார். அது இன்று மட்டும் இல்லை, என்றுமே. விஜய் அவர்களை பொறுத்தவரையும் அவர் வந்து எப்படித்தான் தலைவரோட இடத்த பிடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சாலும் கண்டிப்பாக அது வந்து நடக்காத காரியம்தான். ஸோ தலைவரோட இடத்த வந்து விஜய் மட்டுமல்ல யாருமே பிடிக்க முடியாது. விஜய் வந்து இன்னும் ஒரு படம் தான் நடிப்பேன், அதன் பிறகு அரசியலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, போயிட்டு இது வருவாரோ என்னமோ தெரில. என்ன இருந்தாலும் விஜய் அவர்களுக்கு வந்து தலைவர் போல் செல்வாக்கு கிடைக்காது. அதே சமயம் அவர் வந்து தலைவரோட இடத்த பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுமே அது கனவு தான். கடைசி வரையுமே அது கனவாகவே போயிடுச்சு. தலைவர் என்றுமே நிரந்தரம்தான்.